வணக்கம், நான் Sudharsan Mahesh. டைம்ஸ் நவினுடைய 9 மணி டிபேட்டை வழங்கக்கூடிய நவிகா குமார் ரொம்ப ஒரு சோகமான ஒரு டோனில் பேச ஆரம்பிக்கிறாங்க. மேற்கு வங்காளத்தினுடைய sandeshkhali அப்படின்ற பகுதியை சேர்ந்த பெண்கள் அங்கே இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளால் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட விஷயம் பற்றின விளக்கத்தை கொடுக்குறாங்க. அதற்கப்புறமா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய டைம்ஸ் நவினுடைய ரிப்போர்ட்டர் ஒரு பெண்மணி, அவங்க மைக் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பெண்மணி கிட்ட, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பெண்மணி கிட்ட, அவங்களுடைய முகம் மறைக்கப்பட்டிருக்குது, அவங்க கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி அந்த கட்சியை சேர்ந்த நிர்வாகி ஷாஜஹான் ஷேக் அவரும் அவருடைய உதவியாளர்கள் ஒரு 5 பேர் சொல்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அட்டகாசம் தாங்க முடியல, எங்களுடைய நிலங்களை பிடுங்கிக்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய பெண்களை பார்ட்டி ஆஃபீஸுக்கு தூக்கிட்டு போயிடுறாங்க, பாலியல் பலாத்காரம் செய்கிறாங்க, பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நாங்கள் ரேப் செய்யப்பட்டிருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து ஆய்வுக்குட்படுத்துங்க, எங்களை வந்துட்டு ஆய்வுக்குட்படுத்தி அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி, அவங்களுடைய முகம் மறைக்கப்பட்டிருக்குது, அவங்க பேசுகிறாங்க. அடுத்ததாக இன்னொரு பெண்மணி பேசுகிறாங்க. அந்த அடுத்தது இன்னொரு பெண்மணி. அந்த ஒரு நியூஸ் ரிப்போர்ட்லேயே கிட்டத்தட்ட 3 பெண்கள் பேசுகிறாங்க. இந்த பகுதியை சேர்ந்த பல இந்த மாதிரி தூக்கிட்டு போகப்படுறாங்க, பாலியல் பலாத்காரம் செய்யப்படுறாங்க, எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, எங்களுடைய குரலுக்கு பதில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மாநிலத்தை ஒரு பெண்மணி ஆள்றாங்க, அவர்களுடைய ஆட்சியில் அவர்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க, சொன்னாங்க. இது செய்தியானதுக்கப்புறமா அந்த பகுதியில் பெண்கள் பலர் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பகுதி பட்டியல் சமூக மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. ஒரு 6-7 பஞ்சாயத்து, நார்த் 24 பர்கனாஸ் அப்படின்ற மாவட்டத்தில் இருக்கக்கூடிய sandeshkhali அப்படின்ற பகுதி, அந்த பகுதியை சேர்ந்த ஒரு 6-7 பஞ்சாயத்துகள், அங்கே தான் இப்படி ஒரு குற்ற சம்பவம் நடந்திருக்குது. ஸோ இந்த சம்பவம் பற்றி பாஜகவினர் வந்துட்டு அந்த பகுதிகளுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. மாநில தலைவர் போயிருக்கிறாரு. அவர் வந்துட்டு அங்கே உள்ளே விடாமலும் போலீஸார் தள்ளுமுள்ளு பண்ணியிருக்கிறாங்க. அதற்கப்புறம் அவர் உள்ளே போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய பாஜகவினர் வந்துட்டு அங்கே NIAவினுடைய விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. மாநிலத்தினுடைய ஆளுநர் ஆனந்த் போஸ் அவரும் அந்த பகுதிக்கு போயிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுடைய நிலங்களையும் பெண்களை பாலியல் பலாத்காரமும் செஞ்சுருக்கிறாங்க. அவர்கள் வாய்ஸ் கொடுக்க முடியாமல் இவ்வளோ நாளாக பயந்து போயிருந்தாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அண்ட் ரவுடிகளோடு சேர்ந்துட்டு அரசாங்கம் மக்களை ஒடுக்க பார்க்குது, இந்த மக்கள் ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது SC/ST commission விசாரணை நடத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. பல பெண்கள் அவங்க எழுத்துப்பூர்வமாக அவங்களுடைய புகார்களை கொடுத்துருக்குறாங்க.
ஏற்கனவே சொன்ன மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகி ஷாஜஹான் ஷேக் அவரோட உதவியாளர்கள்னு சொல்லிட்டு 5 பேர் மேலே புகார்கள் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க கதையை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, எல்லாத்தையும் கேட்கறதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு SC/ST கமிஷனினுடைய தலைவர் அருண் ஹில்தார் சொல்லியிருக்கிறாரு. எல்லாருடைய புகாரையும் கேட்க தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாட்கள் அங்கேயே முகாமிட்டு எல்லாருடைய புகாரையும் வாங்கியிருக்கிறாரு. அந்த பகுதியில் பிப்ரவரி 19ஆம் தேதி வரைக்கும் 144 தடை உத்தரவு போடப்பட்டிருக்குது. ஸோ அந்த கமிஷன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிலைமை மிக மிக மோசமாக இருக்குது, ஜனாதிபதி ஆட்சிக்கு நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பரிந்துரையை கொடுத்துருக்குறாங்க. SC/ST commission கொடுத்துருக்கக்கூடிய பரிந்துரை இது. ஸோ இது சம்பந்தமான விஷயத்தை ஊடகங்கள் எப்படி அணுகிறாங்கன்ற ஒரு பெரிய கொஷின் மார்க் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துலேயோ மணிப்பூர்லேயோ ஒரு குற்ற சம்பவம் நடக்கும் பொழுது அதை ஊடகங்கள் எப்படி கையாண்டாங்க? கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து பாதிக்கப்பட்ட சமூகத்திற்கு நியாயம் பெற்றுத்தர வேண்டியது சமூகத்தினுடைய 4வது தூணாக இருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய பொறுப்பு, கடமை. ஆனால் இந்த ஒரு விஷயம் தமிழில் நான் தேடி பார்த்தேன், மேக்சிமம் எந்த வெப்சைட்ஸ்லேயும் எந்த ஊடகத்துலேயும் வரல. குறிப்பாக மேற்கு வங்காளத்தை தலைமையகமாக வச்சு இயங்கக்கூடிய ஏபிபி நாடு, ஏபிபி நியூஸ், அவங்களுடைய சேனல்லையே அந்த நியூஸ் இல்லை, நியூஸாகவே வரல. அப்படின்ற பொழுது பேசு பொருளாக எங்கே மாற அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருக்குது. பாதிக்கப்படக்கூடிய சமூகம் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் பெண்கள், பாதிப்புக்குள்ளானது நிலம் கையகப்படுத்துறது, பெண்கள் மீதான பாலியல் பலாத்காரம், எல்லாமே சமூகத்தில் மிக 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 ஒடுக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய அடிப்படை தேவை, அடிப்படையான விஷயங்கள். இன்றைக்கி நாம் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம் எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்தை பிடுங்குறாங்க, பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க. இதற்கான வாய்ஸ் அப்படின்றது எங்கேயுமே எழலை அப்படின்னா, நம்ம ஆளக்கூடியவங்க நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்மளுடைய சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள், நாம் யாரை எதிர்க்கிறோமோ அவங்கள தான் அவங்களும் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதற்கெல்லாம் வாய்ஸே கொடுக்காம இதை நம்ம செய்தியே ஆக்காமல் நம்ம கடந்து போனோம் அப்படின்னா அதை இந்த சமூகம் மன்னிக்கவே மன்னிக்காது. இதே மாதிரியான ஒரு விஷயம் பெண்களுக்கு எதிராக ராஜஸ்தானில் நடந்தது. ராஜஸ்தானினுடைய அந்த எழுந்த விஷயத்தையும் பெரிய அளவுல ஊடகங்கள் கண்டுக்கவே இல்லை, பேசவே இல்லை. அதற்கான ரிசல்ட் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எலெக்ஷனில் கொடுத்தாங்க. அதே மாதிரி மேற்கு வங்காளம் சமீபத்தில் ஜனவரி மாதத்தில் தி ஹிந்துவில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருந்தது. இந்தியாவிலேயே அதிகமான குழந்தை திருமணம் நடக்கிறது மேற்கு வங்காளத்தில் தான். கடந்த சில வருடங்களில் மட்டும் 5 லட்சம் குழந்தை திருமணங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேற்கு வங்காளம் கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் ஒரு காலத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது. நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் எங்கெங்கெல்லாம் வேரூன்றி இருக்குதோ அங்கங்கெல்லாம் வன்முறை அப்படின்றதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதற்கு பல உதாரணங்களை நம்ம சொல்லலாம். கேரளாவா, மேற்கு வங்காளமா, எல்லா இடங்கள்லையும் வன்முறை அப்படின்றது மிக கடுமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி மேற்கு வங்காள மாநிலம் பல வகைகளில் பின்தங்கி இருக்குது, பல பிரச்சனைகளை சந்தித்திருக்குது. ஆனால் அதை பற்றி பெரிய அளவில் ஊடகங்கள் பேசுகிறதே இல்லை அப்படின்றதும் மிகவும் வருத்தமான விஷயம். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. மக்களை யாரும் அவ்வளோ ஈஸியாக ஏமாற்ற முடியாது. அவர்கள் ஒவ்வொரு எலெக்ஷன்லேயும் அவர்களுக்கு யார் வேணும், யார் வேண்டாம், யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், நம்மை ஆள வேண்டியவர்கள் யார் அப்படின்றத முடிவு பண்ணுவாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் ஒரு பெரும் தாக்கத்தை அங்கே ஏற்படுத்தியிருக்குது. வரக்கூடிய நாட்கள் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.